விரைவில் தனியார் ஊழியர்களுக்கு பத்து லட்சம் ரூபாயாக இருக்கும் பணிக்கொடையை இருபது லட்சம் ரூபாயாக பெற முடியும். பணிக்கொடை என்பது ஒரு நிறுவனத்தில் இருந்து ஐந்து வருடம் வேலை செய்த பிறகு ராஜினாமா செய்யும் போது பெறக்கூடிய தொகையாகும். மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஏழாவது சம்பள கமிஷனில் பத்து லட்சமாக இருந்த gratuity தொகை இருபது லட்சமாக உயர்த்தியதை அடுத்து தனியார் மற்றும் அரசு ஊழியர்கள் இடையே பாகுபாடு இருக்கக்கூடாது என்பதற்காக எடுக்கப்பட்ட முடிவு இது என்று கூறுகின்றனர். தொழிலாளர் அமைச்சகம் வியாழக்கிழமை தொழிற்சங்கங்கள், தொழிற்சாலைகள் மற்றும் மாநில அரசுகளை அழைத்து இது குறித்து ஒரு கூட்டம் ஒன்றை நடத்தியது. மத்திய அரசு அதில் gratuity சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டில் திருத்தம் கொண்டுவர விவாதித்திருக்கிறது. ஏழாவது சம்பள கமிஷன் அமலுக்கு வந்ததை அடுத்து gratuity தொகை இருபது லட்சம் ரூபாயாக உள்ளது. முன்பு gratuity சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டை பின்பற்றி வந்ததாக ஊழியர்கள் அமைச்சகம் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி கூறியது. அப்படியானால் ஊதிய உயர்வு, பணவீக்கம் போன்றவற்றை கருத்தில் கொண்டு தனியார் ஊழியர்களின் gratuity தொகையும் திருத்தப்பட வேண்டும். தற்போது இருக்கும் விதிமுறைகளின்படி ஊழியர் ஒருவர் ஐந்து வருடம் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிகிறார் என்றால் மூன்று புள்ளி ஐந்து லட்சம் முதல் பத்து லட்சம் வரை gratuity தொகை பெற இயலும். இந்த விதி இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு கொண்டுவரப்பட்ட ஆறாவது பே கமிஷனின் போது திருத்தப்பட்ட விதியாகும். பங்குதாரர்களின் விவாதங்களைத் தொடர்ந்து இதற்கான விவரங்கள் மத்திய அமைச்சகத்திற்கு அனுப்பப்படும். பின்னர் இது குறித்து பாராளுமன்றத்தில் விவாதிக்கப்படும். பாராளுமன்றத்தில் உள்ள சிக்கல்களை குறைக்க மத்திய அரசு gratuity வரம்பில் சிறு மாற்றம் செய்ய வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தொழிற்சங்கங்கள் இரண்டு கூடுதல் கோரிக்கைகளை வைக்க இருப்பதாக ஆர் எஸ் எஸ் சார்ந்த பாரதிய மஸ்தூர் சங்கம் மண்டல அமைப்பு செயலாளர் பவன்குமார் தெரிவித்திருக்கிறார். தற்போது உள்ள கணக்கின்படி பதினைந்து நாட்களாக உள்ள gratuity கொடுப்பனவு முப்பது நாட்களாக உயர்த்த வேண்டும். இதனால் குறைந்த அளவு ஊதியம் பெறும் ஊழியர்கள் பயன்பெறுவார்கள். gratuity பெறுபவர்கள் குறைந்தது ஐந்து ஆண்டுகள் ஒரு நிறுவனத்தில் பணிபுரிய வேண்டும் என்பதை மூன்று வருடமாக குறைக்க வேண்டும் ஆகிய இரண்டு விதிகளை கோரிக்கையாக அளிக்க இருக்கிறது பாரதிய மஸ்தூர் சங்கம். இப்போது இருக்கும் விதிப்படி பணிபுரிந்த வருடங்களில் இருந்து ஒவ்வொரு மாதமும் பதினைந்து நாட்கள் சம்பளத்தை கிராட்டுட்டியாக அளிக்க வேண்டும். gratuity கொடுப்பனவு வரவு இரண்டாயிரத்து பதினாறு ஜனவரி ஒன்றாம் தேதி முதலே அமலுக்கு கொண்டு வர வேண்டும் என்று அகில இந்திய தொழிற்சங்க காங்கிரஸ் செயலாளர் டி எல் சத்தேவ் கூறியிருக்கிறார். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.